முன்னாள் படைவீரர் நலத்துறை இயக்குநர் திரு சஜன் சிங் ஆர் சவான் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
முன்னாள் படைவீரர்களின் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தை இன்று தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை செயலாளர் மற்றும் பொதுத்துறை அமைச்சர் செயலாளர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து முன்னாள் படைவீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அனைவருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோடியே 50 லட்சம் ஆகும். இதில் 155 முன்னாள் படை வீரர்களின் திட்ட செலவு 24.43 கோடி கடன் உதவியும் 30% விழுக்காடு மானியம் வழங்கப்படும். இதற்கான செலவின தொகை அந்தந்த வங்கி கணக்கில் ECS அனுப்பி வைக்கப்படும். மேலும் பல முன்னாள் படை வீரர்கள் பயனடையும் வகையில் வரும் காலங்களில் இத்திட்டம் செயல்பட்டு வரும். முன்னாள் படை வீரர்களில் தொழில் துவங்கு வைப்பதற்கான முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் துவக்கி வைத்து 15 முன்னாள் படை வீரர்களுக்கு வங்கி காசோலையை வழங்கி சிறப்பிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி அம்மா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, முன்னாள் படை வீரர் தொழில் முனைவோர்களுக்கு சுய தொழில் துவங்குவதற்கான மூலதன மானிய ஆணைகளை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக சென்னையைச் சேர்ந்த சிப்பாய் ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு டிராவல்ஸ் தொழில் செய்வதற்காக 5,10,000 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹவில்தார் ஜே.எஸ். சுப்பிரமணி அவர்களை அழைக்கின்றோம். மக்கும் தொகுப்புகளை உற்பத்தி செய்தல் தொழிலுக்கு 9,74,160 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹவில்தார் பாஸ்கரன் அவர்களை அழைக்கின்றோம். மின்சார இருசக்கர வாகன விற்பனை நிலையத்திற்காக 3,92,859 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சுபேதார் ஜோசப் ராபர்ட் அவர்களை அழைக்கின்றோம். பால் பண்ணைக்காக 3 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த சிப்பாய் எம் விஜயகுமார் அவர்களை அழைக்கின்றோம். சொகுசு பேருந்து இயக்கத்திற்காக 22,72,630 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுபேதார் மேஜர் ஜி ராமசாமி அவர்களை அழைக்கின்றோம். நெல் நடவு இயந்திரம் செய்வதற்காக 4,51,500 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த நாயக் ஜி செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அரிசி ஆலைக்காக 6,58,892 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த சிப்பாய் வி சங்கர் அவர்களை அழைக்கின்றோம். ட்ரோன் வாடகை மையத்திற்காக 3,31,888 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நாயக் சுபேதார் தனராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஒருங்கிணைந்த விவசாய பண்ணைக்காக 4,40,525 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாயக் ஜெயராமையா அவர்களை அழைக்கின்றோம். ஆடு வளர்ப்பிற்காக 1,95,000 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி குழந்தை தெரசா அவர்களை அழைக்கின்றோம். விளம்பர பலகை தயாரிப்பிற்காக 4,27,425 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த ஹவில்தார் டி ராஜாங்கம் அவர்களை அழைக்கின்றோம். JCB வாகனம் கொள்முதலுக்காக 8,87,466 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி ஜெயலட்சுமி அவர்களை அழைக்கின்றோம். மாட்டுப் பண்ணைக்காக 1,44,000 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹவில்தார் ஏ சகாய ஜெயபிரகாஷ் அவர்களை அழைக்கின்றோம். மாட்டுப்பண்ணை வைப்பதற்காக 3 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சாப்பர் எஸ் கோவிந்தராஜ் அவர்களை அழைக்கின்றோம். கட்டுமான பொருட்கள் விற்பனை நிலையத்திற்காக 4,384 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து முன்னாள் படை வீரர் தொழில் முனைவோர் மூலதன மானிய ஆணை பெற்ற வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சாப்பர் கோவிந்தராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என் பெயர் சாப்பார் கோவிந்தராஜ். எம்இஜிஎன் சென்டரில் 17 வருடம் பணிபுரிந்து 2020இல் விடுபட்டேன். பின்பு 4 வருட காலமாக வெவ்வேறு துறையிலும் பணிபுரிந்தேன். ஆனால் என்னால் எதுவும் சாதிக்க முடியவில்லை. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் வந்த பிறகு எனக்கு இதை பற்றி விளக்க உங்களிடம் வாய்ப்பு கூறுகிறேன். முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்தம் குடும்பத்தைச் சார்ந்தவர்களை தொழில் முனைவர்களாக மாற்றவும் அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் மாண்புமிகு தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்ட முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற முன்னோடி திட்டத்திற்கு தமிழகத்தைச் சார்ந்த அனைத்து முன்னாள் படை வீரர்கள் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டிலேயே முதல் முறையாக இத்திட்டம் தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் எடுத்துக்காட்டாகவும் அமைந்துள்ளது. முன்னாள் படை வீரர்கள் காவல் பணிக்கு மட்டுமே தகுதி உள்ளவர் என்ற நிலையை மாறி அவர்களும் தொழில் முனைவர்களாக மாற்ற முடியும் என்ற இத்திட்டம் அமைந்துள்ளது. 1 கோடி வரையில் கடனுக்கு 30% மூலதனம் மற்றும் 3% வட்டி மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் முன்னாள் படை வீரர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி குடும்ப வருமானத்தை பெருக்க முடியும். முன்னாள் படை வீரர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக இத்திட்டம் திட்டமிட்டு அக்கறை கொண்டு இத்திட்டத்தை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை முப்படை மற்றும் அவர்களின் குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. முன்னாள் படை வீரர் நலத்துறை இயக்குநர் திரு சஜன் சிங் ஆர் சவான் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
முன்னாள் படைவீரர்களின் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தை இன்று தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை செயலாளர் மற்றும் பொதுத்துறை செயலாளர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து முன்னாள் படைவீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களுக்கும் தலைமை செயலாளர் மற்றும் அரசு உயர் அலுவலருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வேளாண்மைத்துறை, டிஎன்பிஎஸ்சி மூலமாக ப்ளஸ் உங்களுக்கு இன்னும் கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு 25 நபர்கள் பணி நியமனம் ஆணைகள் வழங்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுப்பணித்துறை ஏ ராகுல் உதவி பொறியாளர். M Nabees Begum, K V Jayakumar, C Venkatesh, R Sumitra Devi, A Bhanu Prakash, N M Ramya, S Yuvarani, G Mugilvannan, M Gowri. நெடுஞ்சாலைத்துறை S Rudramoorthy, P Rathidevi, A Mohammed Ansari, T Saravanakumar, M T Vasanth. வேளாண்மைத்துறை யு வினீத் வேளாண்மை அலுவலர். S M Rahimunisa, S Merlin Asha, A Manickam, C Surekha, We Pugazhendhi. கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ர. கமல், இளநிலை உதவியாளர். மு. சரண்யா, தட்டச்சர். இரா. ஸ்ரீதேவி, ஆய்வக உதவியாளர். ப. முபாரக் அலி, காவலர். நன்றி ஐயா.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட உதவி பொறியாளர்கள் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தனது பொற்கரங்களால் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.